Subscribe now and press the bell icon. Never miss an update.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பிஸ்னஸில் ஜெயிக்கிறதுக்கான சிம்பிளான ஒரு பவர்ஃபுல் 10 டெக்னிக்ஸை நான் சொல்லி தரலான் இருக்கேன். முதல் விஷயம் என்னென்னா, நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறோம், ஆரம்பிக்கிறோம். ஒரு பிஸ்னஸ் தோத்துட்டாலோ ரெண்டாவது பிஸ்னஸ் தோத்துட்டாலோ உலகமே இடிஞ்சு போன மாதிரி, உலகமே அழிஞ்சு போன மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வருது, ரைட்டா? அதிலிருந்து மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும்? எப்பயுமே திரும்பி பார்க்கறதால எதுவும் நடக்க போகிறதில்ல, சரியா? எப்பயுமே என்னோட குரு சொல்லுவாங்க, மூவ் ஆன். அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். உன்னோட ஃபியூச்சரை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம், அவ்வளோதான். எதை பற்றியும் கவலைப்பட எதுவுமே இல்லை. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும், எந்த ஒரு தடையா இருந்தாலும், எந்த ஒரு செட்பேக், பேரியர், அப்டக்கல் எதுவா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அது அடித்து நொறுக்கப்படும். அதுல இருந்து நம்ம கடந்து வந்துருவோம். அது எவ்வளவு பெரிய சுமையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய வலியா இருந்தாலும் சரி, அதற்கு ஒரு டைம் லிமிட் இருக்கு. அதனால பின்னாடி வாழாதீங்க, முன்னாடி வாழுங்க, அவ்வளவுதான். கடந்த காலத்திலே வாழ்ந்துட்டு இருக்காதீங்க. அது ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி, பிசினஸா இருந்தாலும் சரி, எல்லா மனிதர்களும் எல்லா பிரச்சனைகளையும் சவால்களையும் கடந்து தான் ஜெயிச்சிருக்காங்க. அதனால என்கவுண்டர், இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அது பிரச்சனை நம்ம கொல்றதுக்கு முன்னாடி நாம பிரச்சனையை கொண்டுடணும். அதுதான் எல்லாருடைய ஸ்டோரியும் எடுத்து பாருங்க. யாராவது ஸ்ட்ரைட்டா வந்து ஜெயிச்சிட்டாங்களா பிசினஸ்ல? பிசினஸ்ல மட்டும் கிடையாது, எதுலையுமே யாரும் ஸ்ட்ரைட்டா ஜெயிக்கவே இல்லை. அப்படி ஜெயிச்சாங்கன்னா அது ஃப்ளூக்கா இருக்கும், அல்லது வேற ஏதாவது காரணிகள் நமக்கு தெரியாது இருக்கும். நாம கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை கத்துக்கும் போது தான், அல்லது கத்துக்கும் போது ஏற்படுற கஷ்டங்கள் தான் நமக்கு வெற்றியை கொண்டு வருது. அதனால திரும்ப திரும்ப பின்னாடி போயிட்டு இவ்வளவு வலிகள் இருக்கு, வேதனைகள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, பிசினஸ்னாலே அப்படிதான், எந்த ஒரு கண்ணோட்டத்துக்கும் வரக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன். அடுத்த விஷயம், மிக முக்கியமான விஷயம் நான் சொல்வேன், ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட், பீப்புள் மேனேஜ்மெண்ட் ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. மக்கள் நம்மளை புரிஞ்சுக்கிறாங்களா? நம்ம ஒரு ஐடியாவோ ஒரு கான்செப்டோ எடுத்துட்டு போகும்போது மக்கள் நம்மளை புரிஞ்சுக்கிறாங்களா? கிரிட்டிசைஸ் பண்றாங்களா? அதை காமெடி பண்றாங்களா? அல்லது காசிப் பண்றாங்களா? நெகட்டிவ் பண்றாங்களா? புறம் பேசுகிறார்களா?
நம்மளுடைய கனவுகளை சிதைக்க முற்படுகிறார்களா? எல்லாமும் தான் பண்ணுவாங்க. எடுத்தவொடனே ஒரு ஐடியா கொண்டு வந்தோடனே அது 100% சக்சஸ். மக்கள் தங்க தாம்பூலம் வச்சுட்டு காத்துட்டு இருக்காங்க. நீங்க பிசினஸ் சொல்ல போறீங்க, அதை எடுத்துட்டு போய் அவங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறாங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மக்கள்லாம் அப்படிதான் இருப்பாங்க. உங்களுடைய கனவுகள், உங்களுடைய இலக்குகள், உங்களுடைய ஆப்ஜெக்டுகள் அடித்து நொறுக்கப்படலாம். ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுங்க, இது உங்களுடைய குழந்தை, உங்களுடைய பிசினஸ். அதை நீங்க தான் எடுத்துட்டு போகணும் மக்கள்கிட்ட. யாரு உங்களை புறம் சொல்கிறார்களோ, நெகட்டிவ் பண்றாங்களோ அவர்களை விட்டு விலகி இருங்கள், அல்லது அவர்களை விலக்குங்கள். அவ்வளவுதான். அவங்களாம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீ உன் பிசினஸை புரிஞ்சிட்டு இருக்கியா? உன் பிசினஸை நீ புரிஞ்சிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி உன்னை நீ புரிந்திருக்கிறாயா? அவ்வளவுதான். மக்கள் உன்னை புரிஞ்சுக்கணும், உன் பிசினஸை புரிஞ்சுக்கணும், கான்செப்டை புரிஞ்சுக்கணும் எந்த ஒரு அவசியமும் இல்லை. நீ உன்னை புரிஞ்சிருக்கிறாயா? அவ்வளவுதான். உன் பிசினஸை நீ புரிஞ்சிட்டு இருக்கியா? நீ எடுத்துட்டு போ, ஒரு நாள் நீ ஜெயிப்ப. அதற்காக இடைவிடாத போயிட்டே இரு. அவ்வளவுதான். மக்கள் எப்பயுமே டைம் டு டைம் மாறிட்டே இருப்பாங்க. கான்ஸ்டன்டா இவன் தான் நமக்கு நம்பிக்கையானவன் எவனும் கிடையாது உலகத்துல. சரியா? எவன் வேணா எப்ப வேணா மாறுவான். அந்த அந்த நாளைக்கு இவன் மாறிட்டானா, உன்னுடைய பிசினஸ் சீக்கிரட் அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, இவன் நம்மளை விட்டு போயிட்டானா என்ன நடக்கும்னு தெரிஞ்சு நீ பிசினஸ் பண்ணா நீ ஜெயிச்ச. அதனால எதுவுமே லேட்டா இல்லை, எதுவுமே கடந்து போயில்லை. இது சரியான டைம். நமக்கான டீமை நாம தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். நமக்கான ஒத்த கருத்துடையவர்கள், ஒத்த எண்ணமுடையவர்கள் வருவார்கள். உங்களோட கனவுகளை புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தன் இருக்கான், அவனை நீ மேட்ச் பண்றியா இல்லையா அதான் முக்கியம். அவனை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து சேர்க்கிறியா இல்லையா, அதற்கான விஷயத்த பண்ணு. சரியா? அடுத்த விஷயம், பிசினஸ்க்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கணும், ஒரு சிஸ்டம் இருக்கணும். நிறைய பேர் ஃபெயிலியர் தான் அந்த இடத்துல தான். என்ன மாதிரியான சிஸ்டத்தை, ஸ்ட்ரக்சரை நீங்க கிரியேட் பண்ணிருக்கீங்க யோசிங்க. நமக்கான பிசினஸ் ஒரு கட்டமைப்பு இருக்கா? ஒரு பிசினஸ் தோக்குதுன்னா, 80% பிசினஸ் தோக்குதுன்னா அது காரணம் சிஸ்டம் ஃபெயிலியர். ஒரு சிஸ்டத்தை நம்ம கட்டமைப்பு பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த சிஸ்டமோட இருக்கவங்க கூட நம்ம சேர்ந்து பிசினஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நம்ம பிசினஸ்க்கான சிஸ்டத்தை கற்றுக் கொடுப்பவரிடம் சென்று நம்ம அந்த சிஸ்டத்தை கற்றுக்கிட்டு வரணும். அதை நம்ம கற்றுக் கொடுக்கணும். நாம் லீட் பை எக்ஸாம்பிளா இருக்கணும். ஒரு சிஸ்டத்தை நம்ம கிரியேட் பண்றோம், அது நம்ம டீமுக்கு, நம்ம ஸ்டாஃபுக்கு மட்டுமல்ல நண்பர்களே, நமக்கானதும் கூட, நமக்கு நிறுவனத்திற்கானது. நாம அந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணாதான் மற்றவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால லீட் பை எக்ஸாம்பிள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் என் பிசினஸ், இதுதான் என் ஃபியூச்சர், இதுதான் என் விஷன், இதுதான் என் மிஷன். அப்படி எவன் ஒருத்தன் அதை செட் பண்ணி அடிக்கிறானோ அவன் ஜெயிப்பான். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியம், பிசினஸ்ல நம்ம டீமை நீங்க நம்புறது. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், எப்பயுமே நாம நிறைய பேர்கிட்ட இருந்து கத்துக்கிறோம். நம்ம சுத்தி இருக்க மனிதர்கள்ட்ட இருந்து யார்கிட்ட வேணா கத்துக்கலாம். நம்மளுடைய கார் டிரைவர்கிட்டயோ, நம்மளோட செக்யூரிட்டியோ, நம்மளோட சர்வன்ட் மெய்ட்ட கூட மேனேஜ்மெண்ட் இருக்கு, பிசினஸ் மேனேஜ்மெண்ட்.
எல்லாருக்கிட்டையும் இருக்கு. அதை கத்துக்கிறோமா, அதை இம்ப்ளிமெண்ட் பண்றோமா அப்படின்றதான் கேள்வி. எப்பயுமே டீமை ட்ரஸ்ட் பண்ணுங்க, சரியா? அவங்க தான் உங்க பிஸ்னஸ் ஹேண்டில் பண்றாங்க, நீங்க பண்ணலை, சரியா? அப்புறம் மெயின் அந்த கம்யூனிகேஷன் ஃபேக்டர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. ஒருத்தவங்க மேல உங்களுக்கு தவறான அபிப்பிராயம் வருது, நெகட்டிவ் வருது, கம்யூனிகேஷன் நிறுத்தக்கூடாது. வேணுமா வேணாமா டிசைட் பண்ணுங்க. ஆனால் வேணும்னு முடிவு பண்ணீங்கன்னா கம்யூனிகேஷனை கொண்டு போங்க. கம்யூனிகேஷன் இருந்தாலே ஒரு பிஸ்னஸ் டிஸ்டர்ப் ஆகாது, உங்களை விட்டு யாரும் போக மாட்டாங்க. அந்த பிஸ்னஸ்ல வந்து நான் சொல்லியிருக்கேன், C3 equal to success, confidence, communication and contacts. இது மூணும் இருந்துகிட்டே இருக்கணும். இதை சரியான டோஸ்ல நீங்க டோசேஜ்ல கொடுத்துக்கிட்டே இருக்கணும் உங்க பிஸ்னஸ்ல. இது அதாவது பிஸ்னஸ்ன்றது ஒரு லாங் ஜேர்னி நண்பர்களே. அதற்கு ஒரு ஸ்ட்ராங்கான பிஸ்னஸ் டீமை நம்ம டீமை கிரியேட் பண்ணால் மட்டும்தான் அது லாங் டேர்ம் விஷன்ல ஜெயிக்கும். ஒருத்தங்களை காசு கொடுத்து எடுக்கிறதோ ஏதாவது ஆஃபர் பண்ணி எடுக்கிறதோ ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, நிலைக்காது. பிஸ்னஸ்ல 6 மிக முக்கியமான ஸ்ட்ராட்டஜி இருக்கு. ரெக்ரூட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், ட்ரைனிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், மோட்டிவேட்டிங் அதை விட முக்கியம், லீடிங், கண்ட்ரோலிங், அவங்கள வச்சு அச்சீவிங். இது இந்த 6 விஷயங்களும் இருக்கணும். அதனால என்ன மாதிரி டீமை ரெக்ரூட் பண்ண போறீங்க அல்லது கிடைச்சவங்கள சரியா ட்ரெயின் பண்ணி கொண்டு போறீங்களா, அது நம்ம கையில் இருக்கு. அடுத்த வார்த்தை நான் சொல்லுவேன், எப்பயுமே ஒரு அசோசியேஷன்லயோ ஒரு கிளப்லயோ மெம்பர் ஆகுங்க, நெட்வொர்க்கிங் பண்ணுங்க. நிறைய பிசினஸ் குரூப்ஸ் இருக்கு. BNI மாதிரியான விஷயங்கள்ல போய் ஜாயின் பண்ணுங்க. ஒரு கிளப்ல அசோசியேஷன்ல போய் ஜாயின் பண்ணுங்க. அங்க இருக்கிற துறை சார்ந்த மனிதர்களோட பழகுங்க. அல்லது வேற யாராவது புதுசா ஒரு அறிமுகம் கிடைச்சி அவங்க பிசினஸ்ல ஒரு ஆஸ்பிரேஷனோட ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்க கூட சேர்ந்து பயணிங்க. முதல்ல ஒருத்தவங்க கூட இருந்து பாருங்க. இதை நெட்வொர்க்கிங் பண்ணாம பிசினஸ்ல ஜெயிக்க முடியாது. Millionaire success equal to networking குரு சொல்லுவாங்க. அடுத்த விஷயம், எப்பயுமே யார் மேலையும் கோவப்பட்டோ நெகட்டிவ் ஆகியோ வாய்ஸ் ரெக்கார்டு போடுறதோ கால் பண்ணி பேசுறதோ மெயில் அனுப்புறதோ எதுவுமே பண்ணாதீங்க. உங்கள் கோபத்தை நீங்கள் காட்டும் போது நாளைக்கு அது ஒரு ட்ராக்கா மாறிடக்கூடாது, உங்களுக்கு எதிரான ஒரு ஆயுதமா மாறிடக்கூடாது. என்ன மாதிரி வார்த்தை பிரயோகங்கள் யூஸ் பண்றோன்னு தெரிஞ்சு பேசணும். Business equal to sense மெச்சூரிட்டின்னு நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப முக்கியம். சென்ஸ், மெச்சூரிட்டி, சைக்காலஜி, இதுதான் business sense, business psychology, business maturity. இது இல்லாம நீ யாரையும் ஹேண்டில் பண்ண முடியாது. யாரெல்லாம் ஹேண்டில் பண்றீங்களோ, ஒரு இன்வெஸ்டரா இருந்தாலும் சரி, ஒரு வெண்டரா இருந்தாலும் சரி, நம்மளோட ஸ்டாஃபா இருந்தாலும் சரி, கிளையண்டா இருந்தாலும் சரி, கோவப்பட்டு வார்த்தைகளை கொட்டாதீர்கள். நாளைக்கு அது நமக்கு நெகட்டிவாக மாறக்கூடும். அடுத்த விஷயம், எப்பயுமே எந்த ஒரு வாய்ப்புகளையும் கத்துக்க ரெடியா இருங்க. அவ்வளவுதான் சொல்ல. எந்த ஒரு சுச்சுவேஷனா இருந்தாலும் சரி, அதுல ஏதோ ஒரு பாடம் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு சர்வன் மேடு கூட பிசினஸ் மேனேஜ்மெண்ட் சொல்லி தருவாங்க, நீங்க கத்துக்க தயாரா இருந்தா.
Business ஸ்கூல்ல தான் படிக்கணும், ஒரு MBA தான் படிக்கணும், ஒரு நல்ல காலேஜில் இருக்கணும், ரெப்யூட்டட் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாருமே ரெப்யூட்டட் பிசினஸ் ஸ்கூல்ல படிச்சிடணும், நீங்க பெரிய மில்லியனர் பில்லியனர் அல்ல. ஒரு 5வது 8வது 10வது படித்த மனிதர்களை கூட அந்த ரத்தத்திலே பிசினஸ் மேனேஜ்மெண்ட் இருக்குமா, அல்லது அவங்க கத்துக்கிட்டு வந்திருப்பாங்க. முதல்ல கத்துக்குங்க, என்னென்ன விஷயங்கள் கத்துக்கணுன்றத முதல்ல கத்துக்குங்க. ஃபினான்ஸும் எக்கனாமிக்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. பிசினஸ்ல ஜெயிக்கணும்னு இந்த ரெண்டு வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபினான்ஸ் அண்ட் எக்கனாமிக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்க எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போறீங்க அதுதான் மேட்ரு. அடுத்தது, மென்டார் இல்லாம ஜெயிக்கவே முடியாது. நான் சொல்றேன், நம்ம லைஃப்ல ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்க பிசினஸ் ப்ராஃபிட் கொடுக்குற கம்பெனியா இருந்தாலும் சரி, நம்மளுடைய பிளஸ் மைனஸை அனலைஸ் பண்றதுக்கு ஒரு குரு, ஒரு மென்டார் வேணும். அதை நீங்க இல்லாம ஜெயிக்கவே முடியாது. நான் சொல்றேன், என் வாழ்க்கை இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன்னா அது காரணம் என்னோட குரு தான். அப்ப அந்த மாதிரி ஒரு குரு கிடைக்கும் போது உங்கள் வாழ்க்கை மாறும். அடுத்த விஷயம் நண்பர்களே, பிசினஸ்ன்றது ஒரு ஜாலியான விஷயம், ஒரு ஃபன் கேம் அப்படின்னு சொல்லுவாங்க என் குரு. அதை என்ஜாய் பண்ணி விளையாடுங்க, ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க. ஒரு கிரிக்கெட் விளையாடுறீங்க அப்படின்னா, நீங்க ஒரு பேட்ஸ்மேனா இருக்கீங்கன்னா அந்த பாலை அடிக்கிறதுல, ரன் எடுக்கிறதுல என்ஜாய் பண்ணுங்க, கேம் என்ஜாய் பண்ணுங்க, அந்த ஸ்ட்ரோக்கை என்ஜாய் பண்ணி விளையாடுங்க. அது மாதிரி தான் பிசினஸ். அதை விட்டு ப்ரெஷர் எடுக்காதீங்க. ப்ரெஷர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கிற எல்லா ப்ரெஷரும் போயிடும். கடைசியா ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன் நண்பர்களே, சீக்ரெட், ஒரு சக்சஸ்க்கு இதுதான் சீக்ரெட்னு எதுவுமே கிடையாது. ஒரு விஷயத்தை நீங்க கத்துக்கிறீங்க, அதற்கு முன்னாடி நடந்த அனுபவங்கள் கொடுத்த அறிவா இருக்கலாம், அறிவு கொடுத்த அனுபவமா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அதுல இருந்து ஒரு பாடம் கத்துக்கிறீங்க, அந்த தப்பை எடுத்துட்டு மார்க்கெட்டுக்கு போறீங்க, பிசினஸ் ஃபீல்ட்ல இருக்கீங்க, அவ்வளவுதான். அதனால இதுதான் சீக்ரெட் ஃபார்முலான்னு கிடையாது. ஒரு உங்கள் தொழிலில் ஒரு போட்டியாளரோ அல்லது ஒரு மென்டாரோ ஏதாவது ஒரு விஷயத்துல ஜெயிச்சிருப்பாங்க, அவங்கள மாதிரி தான் நம்ம ஆக முடியுமா அப்படின்னு கிடையாது. அவங்க அவங்களோட ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி ஜெயிச்சாங்க, எல்லாம் எல்லாரும் சொல்லி தந்துட மாட்டாங்க. அதனால இதுதான் இப்படிதான் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க நினைச்சு நீங்களே ஒரு கற்பனை கோட்டையை கட்டாதீர்கள். என்ன விஷயம் கத்துக்கிட்டீங்களோ அதை 100% முழு மனசோட களத்துல இறங்கி பண்ணுங்க. உங்களுக்கு பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன். சியோட்டா.
Subscribe now and press the bell icon. Never miss an update.